ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய விவேகா ப்ராடக்ட்டில் சிறுதானியம் கலந்த சத்து மாவு கிடைக்கிது. கால் கிலோ அரை கிலோ அளவில் இருந்தே கிடைக்கிது. ஐம்பது கிராம் நூறு கிராம் கூட நீங்கள் டேஸ்ட்டுக்காக ஃபஸ்ட்டு வாங்கி பார்த்துக்கலாம். ஏழு வகையான சிறுதானியங்கள்: கருப்பு சுண்டல், பாசிப்பயிறு, கோதுமை, பொரிகடலை, சம்பா அரிசி, சிவப்பு அரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த சம்பா அரிசி, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாமே கலந்து தான் அரைச்சிருக்கிறேன். சிறுதானியங்கள் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு வறுத்து அரைச்சி கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதை வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து ஹெல்த் மிக்ஸ் ஆகுது, அதாவது சிறுதானிய கஞ் சத்துமாவு கஞ்சியாகவும் நீங்கள் கலந்து சாப்பிடலாம். குழந்தைகள் வந்து கஞ்சி வந்து சா சத்துமாவு கஞ்சி வந்து சாப்பிடலை அப்படின்னு சொன்னால் அதுகளுக்கு வந்து கொழுக்கட்டையாகவோ லட்டாகவோ செஞ்சு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சிறுதானிய சத்து மாவில் நீங்கள் லட்டு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு கொடுக்கலாம். இதை வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே நம்மக்கிட்ட வந்து கிடைத்துக்கிட்டே இருக்கும். வாங்கினவங்க நிறைய பேர் திருப்பி திருப்பி வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா multigrain சப்பாத்தி மாவு அரை கிலோ ஒரு கிலோ அளவில் இருந்தே கிடைக்கிது. இந்த multigrain சப்பாத்தி மாவில் நம்ம சிறுதானியம், கோதுமை எல்லாமே கலந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சிறுதானியத்தில் வந்து கேழ்வரகு, கம்பு, மக்காச்சோளம் எல்லாமே கலந்துருக்கோம். எல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் ஒரு வாரம் நல்லா காய வச்சுட்டு அரைச்சி ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சப்பாத்தி மாவில் வந்து நீங்கள் தோசை, பூரி, சப்பாத்தி, அப்புறம் போண்டா செஞ்சு கொடுக்கலாம். இனிப்பு கார போண்டா செய்யலாம். பணியாரமும் இனிப்பு கார பணியாரமாகவும் நீங்கள் சாப்பிடலாம். குறிப்பாக சுகர் பேஷண்ட் வந்து இந்த multigrain சப்பாத்தி மாவை நீங்கள் சாப்பிடும்போது சுகர் லெவல் வந்து உங்களுக்கு நல்லாவே கண்ட்ரோலாக இருக்கும். வெறும் கோதுமை மட்டும் சாப்பிடாம சிறுதானியம் கலந்த சப்பாத்தி மாவில் வந்து நீங்கள் சாப்பிடும்போது ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். இந்த சப்பாத்தி மாவு நம்மக்கிட்ட அரை கிலோ ஒரு கிலோ அளவில் இருந்தே கிடைக்கிது. அடுத்து இடியாப்பம், கொழுக்கட்டை மாவு, புட்டு மாவு எல்லாமே கிடைக்கிது நம்மக்கிட்ட. கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ அளவுலேருந்தே கிடைக்கிது. இது வந்து நாங்கள் பச்சரிசி மாவில் தான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உருட்டு பச்சரிசின்னு, மாவு பச்சரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் கடையில் நல்லா வாங்கி, ரேஷன் அரிசி எதுவுமே நம்மளுக்கு வந்து கலப்படம் கிடையாது. நம்ம வந்து உருட்டு பச்சரிசி வாங்கி தான் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு நான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இடியாப்பம், இந்த இடியாப்பம் மாவில் பார்த்திங்கன்னா நல்ல கை பொறுக்கிற அளவு நல்ல சூட்டில் இடியாப்பம் மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் ஒட்டாத வாரம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இடியாப்பம் புழிஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். கொழுக்கட்டையும் அப்படி தான் ரொம்பவே ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். புட்டு அவிக்கணும்னு சொன்னால் நீங்கள் லைட்டாக தண்ணி ஊற்றி சேர்த்தாலே போதும். உதிரியாக இருக்கிற மாதிரி லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நல்லா உதிரியாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிட்டு இட்லி தட்டில் வேக வச்சிங்கன்னா புட்டு உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஒரு மாவு வாங்கினீங்களா வாங்கினாலே போதும். புட்டு, இடியாப்பம், கொழுக்கட்டை மூணு பலகாரமே நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கால் கிலோ அரை கிலோ அளவில் நம்மக்கிட்ட கிடைக்கிது.
விலையும் பார்த்திங்கன்னா எல்லா மக்களுமே வாங்கக்கூடிய அளவுக்கு தான் ரேட் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இடியாப்பம் மாவெல்லாம் பார்த்திங்கன்னா அரை கிலோ வந்து ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கால் கிலோ இருபத்தி எட்டு ரூபாய்க்கே நம்மக்கிட்ட கிடைக்கிது. பச்சரிசி வந்து தண்ணியில் நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஃபேனில் நல்லா காய ஈரம் போக உணர விட்டு நான் வந்து ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு நல்லா வறுத்து எடுத்து தான் நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நல்லா கம கம வாசனையோடு இருக்கும். இடியாப்பம்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இட்லி மாவு மிக்ஸுமே கிடைக்கிது. இட்லி மாவு மிக்ஸுமே நம்மக்கிட்ட வந்து கால் கிலோ அரை கிலோ அளவில் கிடைக்கிது. இந்த இட்லி மாவு மிக்ஸை பார்த்திங்கன்னா நீங்கள் நைட்டு டிஃபன் செய்யணும் அப்படின்னு சொன்னால் காலையிலே நல்லா தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு உப்பு கலந்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம கிரைண்டரில் எந்த அளவுக்கு பதமாக ஆட்டுதமோ அந்த அளவு பதத்துக்கு நீங்கள் தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாலே போதும். தேவையான அளவு உப்பு கலந்துக்கோங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கும் பேச்சுலராக இருக்கவங்களுக்கும் இந்த இட்லி மாவு மிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கிரைண்டர் தேவையில்லை, மாவாட்ட வேண்டிய அவசியமும் இருக்காது. எங்கே போகணுன்னாலும் நம்ம இட்லி மாவு மிக்ஸ் இருந்தாலே போதும். நமக்கு வந்து டிஃபன் கவலையே நம்மளுக்கு இருக்காது. அரை கிலோ ஒரு ஒரு கிலோ அளவில் கிடைக்கிது. அரை கிலோ பார்த்திங்கன்னா எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் கால் கிலோ பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த இட்லி மாவு மிக்ஸை வந்து நீங்கள் மறுநாள் தோசை கூட ஊற்றிக்கலாம். ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருக்கும். இட்லினா பார்த்தீங்கன்னா ரொம்ப மல்லிகைப்பூ மாதிரி குஷ்பு இட்லி மாதிரி நல்லா புசு புசுன்னு ரொம்ப ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது. இட்லி மாவு மிக்ஸ் வேணும்னு சொன்னால் உங்கள் ஸ்க்ரீனில் தெரியாத வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கால் பண்ணி கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்மளுடைய ப்ராடக்டில் வந்து கொரியர் வசதி இருக்குது. அடுத்து கருப்பு உளுந்தங்களி மாவு வந்து நம்மக்கிட்ட அரை கிலோ ஒரு கிலோ அளவில் இருந்து கிடைக்கிது. கால் கிலோ வேணும்னு சொன்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கருப்பு உளுந்து அண்டு பத்து உருட்டு பச்சரிசி, மாவு பச்சரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, ரெண்டையும் க வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சி ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். நம்ம உடலை வந்து வலுவாக்கக்கூடிய உளுந்தங்களி மாவு வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை சாப்பிட்டிங்கனாலே போதும். பாடி பெயின் வந்து எப்போதுமே இருக்காது. குறிப்பாக பெண்களுக்கு வந்து இடுப்பு வலி வரவே வராது. கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தங்களி மாவுமே நம்மக்கிட்ட எப்போதுமே நமக்கு கிடைக்கிறது மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். உளுந்தங்களி மாவு அரை கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் கால் கிலோ வந்து எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து முறுக்கு மாவு. முறுக்கு மாவுமே நம்மக்கிட்ட எப்போதுமே கிடைக்கும். சீசன் டைம், அதாவது தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி இல்லாமல் நம்மக்கிட்ட எப்போதுமே முறுக்கு மாவும் நம்மக்கிட்ட கிடைக்கிது. கால் கிலோ வந்து அ அறுபது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அரை கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
விவேகா ப்ராடக்டில் இதுவரை இருபத்தஞ்சி வகையான ப்ராடக்ட் வந்து நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு ப்ராடக்டாக நான் வந்து உங்கள்கிட்ட வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காலை ஒன்பது மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரை கூட நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கால் பண்ணி கூட ஆர்டர் சொல்லிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் வந்து கொரியர் வசதி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா மக்களுமே வாங்கக்கூடிய அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப குவாலிட்டி வந்து ரொம்ப அதிகமான குவாலிட்டியில் தான் நாங்கள் வந்து ஒரிஜினல் குவாலிட்டியில் சூப்பர் மார்க்கெட்டில் போய் எல்லாமே வாங்கி தான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறோம். ரேட்டும் பார்த்திங்கன்னா எல்லா மக்களும் வாங்கக்கூடிய அளவுக்கு ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். என்னோடய குடும்பத்துக்கு எந்த அளவு டேஸ்ட்டாகவும் குவாலிட்டியாகவும் ரெடி பண்ணி கொடுப்பேனோ அந்த குவாலிட்டி டேஸ்ட்டும் எல்லா மக்களுமே கிடைக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். யாருமே வாங்கி சப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். எல்லாமே என்னுடைய ஓன் ப்ராடக்ட்டு தான். அதனால் எல்லா மக்களுமே பயப்படாமல் வாங்கலாம். நூறு பர்சன்ட் குவாலிட்டி வந்து தரம் நிறைந்ததாகவும் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லா மக்களுமே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.